அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். முக்தி இருக்கின்ற மூல குகையில் மூடி மூடி திறக்கின்ற முகப்பு வழியில் பக்தியுடன் பார்த்திட பார்த்திட பாதை தெரியுமே கண்மணியே. அல்ஹம்துலில்லாஹ். வாசியுடன் கலிமாதனை கூறு தெளிவான முச்சுடரில் பாரு, திங்கள் முஹம்மது வருவார்கள் பாரு. அப்ப இதெல்லாம் சாதாரண பேச்சுகள் கிடையாது, புரியுதா? சாதாரண பாடல்கள் கிடையாது. இது இல்மை கற்று அறிந்து, இல்மை கற்று அறிந்து அமல் செய்து அனுபவம் பெற்ற மகான்கள் தான் இந்த மாதிரி பாடல்களை பாட முடியும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு அருமையான விளக்கத்தை மிக சுருக்கமான முறையில் மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள், பார்த்தீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். களிமா என்ற முத்தொன்று இலங்குது பார் காணும் இன்சானுக்குள்ள, அதை கண்டவர்கள் தான் மூமின்கள். அவர்களின் தேகத்தை மண் மௌத்துக்கு பிறகு மண் தின்பது ஹராம் என்றது வேதம் அப்படி சொல்றாங்க. அப்ப அந்த களிமாங்கிற முத்து இன்சானுக்குள்ளதான் இருக்குது. களிமாவை நாம் ஏற்றளவில் பார்த்திருக்கிறோம், வாயளவில் களிமாவை சொல்லியிருக்கின்றோம், நாவளவில் சொல்லியிருக்கின்றோம். நாவினால் சொன்ன களிமா நாவு செத்த பின்பு வந்த யமனுக்கு பதில் சொல்லுமோ கேட்கிறாங்க. களிமாவை எதில் சொன்னோம்? நாவினால தானே சொன்னோம். களிமாவை பார்க்க இல்லை அல்லவா? இஸ்ரேல் வந்துருவாரு சக்கராத்துடைய ஹாலில். அப்ப களிமா சொன்ன அந்த நாவு உசும்பாது, அப்படியே இருக்கும். அதுக்கு தான் சொல்றாங்க, நாவினால் சொன்ன களிமா அதுக்கு பவர் இல்லைங்கிறாங்க. நாவினால் சொன்ன களிமாவுக்கு பவர் இல்லை, சக்தி இல்லை. வந்த யமனுக்கு பதில் சொல்லுமோங்கிறாங்க. அப்ப களிமாவை என்ன செய்ய வேண்டும்? களிமாவை தன்னூல் பார்க்க வேண்டும். முத்து முகப்புக்குள்ளே முச்சந்தி மூலையில குத்து விளக்கொன்று எரியுது பார். அந்த களிமா எப்படி தெரியும்? குத்து விளக்காக, அந்த ஜோதியாக தெரியும். சிறு ஜோதி என்று நினைக்காதே, அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. மாபெரும் ஒரு நூறு முத்தலக்குன்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.